வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை நான்கு இருபத்தி மூன்று வரை மகம், பின்பு பூரம். இன்றைய திதி இரவு பத்து நாற்பத்தி இரண்டு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது பதினைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு வரை மகம், பின்பு பூரம். இன்றைய திதி நாள் முழுவதும் திருதியை திதி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நன்மை உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நஷ்டங்கள், விரயங்கள் ஏற்படும். விருச்சகராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை உண்டாகும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பரிவு பாசம் உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். மீனராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.